ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க, வெறும் சாக்லேட்டாக குடிச்சு கிடக்கு மலேசியா ஜென்டிங்கில் ஏகப்பட்டது. என் ஃபோனில் ஸ்பேஸே இல்லாமல் எதுவுமே எடுக்க முடியல. ஏதோ கொஞ்சம் கிளியர் பண்ணியிருக்கேன். ஐஃபோன் வாங்குறதுலாம் வேஸ்ட்டு. தக்க நேரத்தில் நமக்கு வந்து காலவாரி விட்டுடுது. வீடியோ எடுத்துட்டு இருக்கோலே பார்த்தா மெமரி ஃபுல்லு, எரிச்சலை கிளப்புது. இங்கே பாருங்க, விதவிதமான சாக்லேட், வித்தியாசமான சாக்லேட். எவ்வளோ சாக்லேட்டு கலர்ஃபுல்லாக இருக்கு. இங்கே பாருங்க, பல வண்ணங்களில் சாக்லேட். பாருங்க, டூரியன் பாருங்க, டூரியன் இது பிளாஸ்டிக் டூரியன். பிளாஸ்டிக் டூரியன் தானே இது? அழகா இருக்கு. இங்கே பாருங்க, எவ்வளோ விதமான சாக்லேட்டு. கேஷ் கொடுத்தா கேஷ் இல்லைங்கிறாங்க, கார்டு கார்டு கொடுத்து வாங்க சொல்றாங்க. அதனால கொஞ்சம் சிரமமா இருக்கு. கேஷ்னா டக்கு டக்குன்னு கொடுத்து வாங்கிடலாம். இது எல்லாமே சாக்லேட் தான். டூரியன் இது. இந்த டூரியன் பாருங்க எப்படி இருக்கு, அழகா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு. பைனாப்பிள் இதெல்லாம், காஃபி எல்லாம் இருக்கு. ரெண்டு வாங்கினா அஞ்சு வெள்ளி ஆஃபர் இருக்கு, அஞ்சு ரிங்கெட்டு. டூரியன் தான் எங்க பார்த்தாலும் வண்டி வண்டியா இருக்கு. எப்போ ஸ்பேஸ் இல்லாத போகணுன்னே தெரியாது. வெட்டி தானே லட்சக்கணக்கில் கொடுத்து ஐஃபோன் வாங்குறது. நீ தானடா பேசுற, யார்டா தமிழ் பேசுறதுன்னு பாக்குறேன். திடீர்னு யார்டா தமிழ் பேசுறது அப்படின்ட்டு. இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் சாக்லேட் தான் ஒரு கடை ஃபுல்லா. எவ்வளோ வெரைட்டிஸ் பாருங்க, அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. சூப்பரா இருக்கு. பத்து வாங்கினா ஒன்று ஃப்ரீயா, மூணு வெள்ளி.
இதெல்லாம் அந்த இது மாதிரி எப்படி சொல்கிறது, ஊறுகாய் மாதிரி ட்ரை ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காங்க இது எல்லாமே. இங்கே பாருங்க, பல பலன்னு மின்னுது. சிங்கப்பூர்ல என்னன்னு தெரியல எனக்கு ரேட்டு. இங்கே விலை அதிகங்கிறீங்களா?
பதினஞ்சு வெள்ளி சொச்சம் இருக்கு.
எங்க இருக்கு டார்க் சாக்லேட்டு? நான் பார்க்கவே இல்லை. வாங்க போய் பார்ப்போம். My favourite.
போட்டு போட்டுட்டு வீடியோ எடுக்க
நீனும் எடுக்கிறியா?
நான் வீடியோலாம் எடுக்க மாட்டேன்.
நீ வீடியோ காலில் எங்க பார்த்தீங்க டார்க் சாக்லேட்டு? ஆ பதினஞ்சுனா கரெக்டு தான். இங்கே மூணு வெள்ளி சொச்சத்துக்கு வாங்குவீங்க சிங்கப்பூர்ல. கரெக்டு தான்.